அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் புஷத்ிபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகாலீஷ்டேவிதாமி தீங்கபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகால ஸ்ரீஷ்டேவிதா தீர்ங்கர பரமஜன தேவாயம் கிரீம் புஷராதீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன்கால ஸ்ரீஷ்டேவிதா தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத்தன கால श्री श्रीइष्टसेविदायस्वामि तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीइष्टसेविदायस्वामि तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ क्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल ஸ்ரீஷ்டேவிதாயமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தனகீஷ்டேவிமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாயம் கிரீம் புஷராவமந்திரமேரு பரத்க்கேற்றீஷ்டேவிமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராமந்திரமேரு பரதக்ஷேத்ய வன்கீஷ்டேவிமீ தீர்த்தங்கரமஜனேவாய நமோ நம